கைப்பூச நன்னாளில் வேலவனின் வேல் நூற்றி எட்டு அஷ்டோத்திர சதநாமாவளி எனப்படும் நூற்றி எட்டு படித்தால் வேளால் நம் வினைகளை விரட்டியடித்து நம்மை வேல் கொண்டு காப்பார் நம் வேலவன் வேல் நூற்றி எட்டு போட்டிகள் ருள் வேல் போற்றி ஓம் அபயவேல் போற்றி ஓம் அழகு வேல் போற்றி ஓம் அரிய வேல் போட்டி ஓம் அணைக்கும் வேல் போற்றி ஓம் அன்பு வேல் போற்றி ஓம் அற்புத வேல் போட்டி அடக்கம் வேல் போற்றி ஓம் அந்தக எதிர்வேல் போற்றி ஓம் ஆளும் வேல் போற்றி ஓம் வேல் போற்றி ஓம் இனிய வேல் போற்றி ஓம் இறங்கு வேல் போற்றி ஓம் இலைவேல் போற்றி போட்டி ஓம் இறைவேல் போட்டி ஓம் ஈர்க்கும் வேல் போட்டி ஓம் ஈடிலாவே போட்டி ஓம் உக்கிரவேல் போட்டி ஓம் உய்க்கும் வேல் போட்டி ஓம் எழில் வேல் போட்டி ஓம் எளியவேல் போட்டி ஓம் এদি বেল ওম এদির বেল ওম ওলির বেল পোটি ওম ওপিল বেল পোটি ওম ওডকুম বেল পোটি ওম ওংকার বেল পোটি ওম কাদির বেল পোটি ওম কনক বেল পোটি ওম கருணை வேல் போற்றி ஓம் வேல் போற்றி ஓம் வேல் போற்றி ஓம் கம்பீரவேல் போற்றி ஓம் கூர்வேல் போற்றி ஓம் கூத்தன் வேல் போற்றி ஓம் கொடுவேல் போற்றி ஓம் கொற்றவேல் போற்றி ஓம் சமர்வேல் போட்டி ஓம் சம்ஹாரவேல் போட்டி ஓம் சக்திவேல் போட்டி ஓம் சதுர்வேல் போட்டி ஓம் சங்கரன் வேல் போட்டி ஓம் சண்முகவேல் போட்டி ஓம் சமரில் வேல் போட்டி ஓம் சர்வசக்திவேல் போட்டி ஓம் சினவேல் போட்டி ஓம் சீரும் வேல் போட்டி ஓம் சிவவேல் போட்டி ஓம் சிறைமேட்கும் வேல் போட்டி ஓம் சித்திரவேல் போட்டி ஓம் சிங்காரவேல் போட்டி ஓம் சுடர்வேல் போட்டி ஓம் சுடர்வேல் போட்டி ஓம் ുഴൽവേൽ പോറ്റി ഓം സൂറവേൽ പോറ്റി ഓം ഞാനവേൽ പോറ്റി ഓം ഞാനവേൽ പോറ്റി ഓം തനിവേൽ പോറ്റി ഓം താറൈവേൽ പോറ്റി ഓം തിരുവേൽ പോറ്റി ഓം തികൾവേൽ പോറ്റി ஓம் தீரவேல் போற்றி ஓம் தீதழிவேல் போற்றி ஓம் துணைவேல் போற்றி ஓம் துளைக்கும் வேல் போற்றி ஓம் நல்வேல் போற்றி ஓம் நீள் போற்றி ஓம் நுண்வேல் போற்றி ஓம் வேல் போட்டி ஓம் பருவேல் போட்டி ஓம் பரண்வேல் போட்டி ஓம் படைவேல் போட்டி ஓம் பக்தர்வேல் போட்டி ஓம் புகழ்வேல் போட்டி ஓம் புகழ்வேல் போட்டி ஓம் புஷ்பவேல் போட்டி ஓம் പുനിതവേൽപോട്ടി ഓം പുണ്യവേൽപോറ്റി ഓം പൂജ്യവേൽ പോറ്റി ഓം പെരുവേൽപോട്ടി ഓം ബ്രഹ്മവേൽപോട്ടി ഓം പൊരുവേൽപോട്ടി ഓം പൊറുക്കേൽപോട്ടി ഓം மந்திரவேல் போற்றி ஓம் மலநாசகவேல் போற்றி ஓம் முனைவேல் போற்றி ஓம் முரண் வேல் போட்டி ஓம் முருகன் வேல் போற்றி ஓம் முக்தி தருவேல் போற்றி ஓம் ரத்னவேல் போற்றி ஓம் ராஜவேல் போற்றி ஓம் ருவேல் போற்றி ஓம் ருணவிமோசனவேல் போற்றி ஓம் வடிவேல் போற்றி ஓம் வற்றவேல் போற்றி ஓம் வல்வேல் போற்றி ஓம் வளர்வேல் போற்றி ஓம் வழிபடுவேல் போற்றி ஓம் வரமருள் வேல் போட்டி ஓம் விளையாடும் வேல் போற்றி ஓம் வினை வேல் போற்றி ஓம் வீரவேல் போற்றி ஓம் வேல் போற்றி ஓம் வெல்வேல் போற்றி ஓம் வேல் போற்றி ஓம் ஜயவேள் போற்றி ஓம் जगचोदी वेल पोटी पोटी